Hi friends, welcome to F M Tamil stories channel. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம எஃப்எம் tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். உன்னில் தொலைந்தேனடி நான் எபிசோட் பதினெட்டு. சின்ன வயதிலிருந்தே நிகழுக்கு இருக்கும் ஒரு குணம் என்னவென்றால் அவள் தனியாக யாரையும் எதையும் சமாளிக்க பயப்படுவாள். ஆனால் கூட ஒரு ஆள் ஜோடி சேர்ந்தால் நூறு பேர் எதிர்த்து நின்றாலும் அசால்ட்டாக எதிர்கொள்வாள் என்பதுதான். அதிலும் ஷண்மு அவளுடன் இருந்தால் அவளின் தைரியத்திற்கும் சேட்டைக்கும் அளவே கிடையாது. நிகழுக்கு நன்றாகவே தெரியும், தன்னுடன் ஷண்மு இருந்தால்தான் தன்னால் கல்லூரி வாழ்க்கையை கஷ்டமில்லாமல் கடந்து வர முடியும் என்று. அதனால்தான் காலேஜ் போயே ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு அவள் தள்ளப்பட்டவுடன் உடனே அவளின் மனம் ஷண்முவின் துணையை நாடியது. கணவனின் துணை கொண்டு தனது விருப்பத்தை இன்று சாதித்து காட்டிய மகிழ்ச்சி அவள் முகத்தில் தாண்டவமாடியது. தனது தோழியுடன் அரட்டை அடித்தபடியும் வேடிக்கை பார்த்தபடியும் கல்லூரி வளாகத்தில் சென்று கொண்டிருந்தவர்களை ஏய் பச்சை சுடிதார், ஏய் மஞ்ச சுடிதார் என்று அழைத்தது காதில் விழுந்தாலும் நம்மளை யார் கூப்பிட போறாங்க என்று அதை டீலில் விட்டுவிட்டு சென்று கொண்டிருந்தார்கள். அதை கண்ட சீனியர் மாணவனோ, இவளுகளுக்கு இருக்க திமிர பாத்தியாடா என்று பக்கத்தில் இருப்பவனிடம் சினம் கொண்டு சொன்னவன், இவளுக என்றபடி சிமெண்ட் மேடையில் இருந்து எழுந்து நின்றவன் அப்பொழுது அவனை கடந்து சென்று கொண்டிருந்த ஒரு ஜூனியர் மாணவனை வழிநிறுத்தி அவன் தோளில் கை போட்டபடி, நீ என்ன பண்ற? அதோ போதுங்க பாரு ரெண்டு உலக அழகிங்க, என்னமோ இந்த காலேஜே அவளுங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்த மாதிரி என்று நிகழ்வையும் சண்முவையும் கை காட்டிச் சொன்னவன், அவங்க ரெண்டு பேரையும் சீனியர் கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ உன் கிளாஸுக்கு போ என்றவுடன் அந்த சீனியர் மாணவர்களை பற்றி நன்கு தெரிந்த அந்த ஜூனியர் மாணவனும் சரி பாஸ் என்றபடி அங்கிருந்து நகர்ந்தவன் நிகழ்வையும் ஷண்முவையும் தடுத்து நிறுத்தி சீனியர்கள் அமர்ந்திருக்கும் இடத்தை கை காட்டியபடி அவர்கள் கூறிய செய்தியை ஒன்றுவிடாமல் ஒப்பித்தவன் கூடுதல் செய்தியாக, அவங்க எல்லாம் ரொம்ப மோசமானவங்க, உங்களை பார்த்தா இந்த ஊருக்கு புதுசு போல இருக்கு என அவர்களின் உடையையும் டிராஃபிக் சிக்னல் போல் நெற்றியில் இடப்பட்டிருந்த கலர் கலரான பட்டைகளையும் பார்த்தபடி சொன்னான். அதனால அவங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே செஞ்சுடுங்க, இல்லைனா நீங்க இங்கே ஒழுங்கா படிச்சு டிகிரி வாங்க முடியாது என்றவனின் வார்னிங்கை கேட்டு ஒருவரை ஒருவர் அர்த்தமுள்ள பார்வை பார்த்து கொண்ட நிகழ்வையும் ஷண்முவையும் அவங்க சொல்றதை செஞ்சுட்டா போச்சு என்று மண்டையை ஆட்டி ராகம் இழுத்ததை பயம் என்று நினைத்தபடி அங்கிருந்து நகர்ந்தார்கள். ச்ச, பாவம், பார்க்கவே பச்சை மண்ணா இருக்காங்க அந்த பசங்க, இவங்களை என்ன பாடுபடுத்த போறாங்களோ, ஆண்டவா காப்பாத்து என்றபடி பரிதாபப்பட்டு பேசியவனின் பேச்சை கேட்டபடி எதிர் திசையை நோக்கி நடந்து கொண்டிருந்த பெண்களோ அதற்கு நேர்மாறாக உற்சாகம் பொங்க சீனியர்கள் இருந்த மரத்தடியையும் அவர்களையும் நோட்டமிட்டபடி நடந்தவர்களின் கண்களில் ஒரு பெரிய மரத்தை சுற்றி வட்ட வடிவில் அமைக்கப்பட்டிருந்த சிமெண்ட் மேடையில் பாதியை ஆக்கிரமித்தபடி ஒரு எட்டு மாணவர்கள் அமர்ந்திருக்க, அவர்களின் கீழே கால் பதிக்க வேண்டிய இடமெல்லாம் சுற்றிலும் புல்வெளிகளால் சூழ்ந்திருந்தது. அந்த இடமே அந்த கல்லூரியின் செல்வ செழிப்பையும் அங்கு படிக்கும் மாணவர்களின் பணக்கார தன்மையையும் தெளிவாக எடுத்துரைக்க, அதில் சிறிது மன தடுமாற்றம் ஏற்பட்டாலும் எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா என்ற தோரணையில் ஒருவரை ஒருவர் பார்த்து கண்களால் தைரியம் மூட்டிக்கொண்டு அதன் பின் முகத்தை அப்பாவியாக மாற்றியபடி அவர்களின் இடத்தை அடைந்தனர். தங்கள் முன் வந்து நின்ற பெண்கள் இருவரையும் தலைமுதல் கால் வரை ஒரு ஏளன பார்வை பார்த்து வைத்த சீனியர்ஸில் ஒருவன் பேச வாயை திறக்கும் போதே எதிரில் பெண்கள் செய்து கொண்டிருப்பதைக் கண்டு பதட்டம் மனதில் தோன்றியது. ஏய், என்ன பண்றீங்க என்று கத்த, ஆனால் அவனின் இந்த நிலைமைக்கு காரணமான பெண்களோ முதல் மாணவனுக்கு நேராக தரையில் சாஷ்டாங்கமாக விழுந்தவர்கள் கைகள் இரண்டையும் தலைக்கு நேராக கொண்டு சென்று கைகளை பிணைத்து கொண்டு கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா என முதலில் பாடியபடி ஒரு உருள உருண்டவர்கள் அதன் பின் நிகழ் கந்தனுக்கு என்று சொல்ல ஷண்மு அங்கு அதிர்ந்து நின்ற சீனியர்ஸ் அனைவரையும் தலை நிமிர்த்தி ஒரு நக்கல் பார்வை பார்த்து அரோகரா என்றபடி உருள, அதன் பின் ஷண்மு தோழியின் செயலை தழுவி கந்தனுக்கு என்று சொல்ல நிகழும் தோழியைப் போலவே அவர்களை பார்த்து அரோகரா பாடியபடி அங்கு அமர்ந்திருந்தவர்களே இரு பெண்களின் செயலில் அப்படியே அதிர்ந்து எழுந்து நிற்க, அவர்கள் மட்டுமில்லாமல் அந்த வழியாக நடந்து கொண்டிருந்தவர்களும் உருளும் பெண்களின் சத்தத்தில் அவர்களை நோக்கியவர்கள் அவர்களின் செயலில் அப்படியே ஸ்தம்பித்து நின்றபடி மாணவர்களையும் பெண்களையும் மாறி மாறி பார்க்க, அதில் ஒரு சில ஆசிரியர்களும் அடக்கம் என்பது கூடுதல் தகவல். அதை பார்த்த ஒருவர் பெண்களின் செயலை கண்டு ஆத்திரம் பொங்க மாணவர்களை நோக்கிச் சென்று அங்கு உருண்டு கொண்டிருந்த பெண்களை பார்த்து எழுந்திரிங்கம்மா எழுந்திரிங்க என்றவர் மாணவர்களை ஆத்திரம் பொங்கும் பார்வையில் என்னடா ரேக்கிங்கா என்றதும் தான் தாமதம். ஐயோ சார், நாங்கள் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணலை என்று பதட்டத்துடன் பதறிக்கொண்டு முன்வந்து ஒரு மாணவன் சொல்ல, அவனை தொடர்ந்த மற்றவர்களும் அவனுக்கு ஆமா சாமி. ஆனால் அவரோ நம்பாத பார்வை தங்களை பார்ப்பதைக் கண்டு பதறிய இன்னொருவனோ, சார் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் வேணா அந்த பொண்ணுங்களையே கேட்டு பாருங்க, தாங்கள் தான் எந்த தவறும் செய்யவில்லையே என்ற தைரியத்தில் அப்படி சொல்லிவிட்டாலும் எங்கே இந்த பெண்கள் ஏதாவது மாற்றிச் சொல்லி தங்களை மாட்டிவிட்டு விடுவார்களோ என்ற எண்ணமே ஒருவித பயத்தை கொடுக்க, அதன் விளைவாக அவன் மட்டுமில்லாமல் மற்றவர்களும் ஆமான்னு சொல்லிடுமா என்று பெண்கள் இருவரிடமும் ஒரு கெஞ்சல் பார்வையை தாங்கியபடி நின்றிருந்தனர். ஒரு பெரியவர் சொன்னவுடன் சுடிதாரில் ஒட்டியிருந்த சில காய்ந்த இலைகளை தட்டிவிட்டபடி எழுந்து நின்று மாணவர்களின் கெஞ்சல் பார்வையையும் பார்த்தபடி இருந்த பெண்களை கண்ட பெரியவரோ, என்னம்மா இவங்க சொல்றது உண்மையா? இல்லைன்னா சொல்லு, இப்பவே இவங்க மேலே ஆக்ஷன் எடுத்துடலாம், நீங்க ஒரு கம்ப்ளைண்ட்டை மட்டும் எழுதி கொடுங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் என்றதும் பெண்கள் இருவரும் எதிரில் இருந்த மாணவர்களை ஒரு கெத்து பார்வை பார்த்துவிட்டு, கம்ப்ளைண்ட்டா? எதுக்கு சார்? அப்பாவியாக கோரஸ் பாட, என்னம்மா இப்படி கேட்குறீங்க? இவங்க உங்களை தரையில் உருளச் சொல்லி ரேக்கிங் பண்ணாங்கல்ல, அதுக்குத்தான் என்றவர் பிறகு என்ன நினைத்தாரோ மாணவர்களை பார்த்து முறைத்தபடி, நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைம்மா, அதனால தைரியமாக உண்மையை சொல்லுங்க, அப்புறம் இருக்கு இவனுங்களுக்கு என்றவுடன், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார், நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் என்ற நிகழ்வை தொடர்ந்த சண்மு, ஆமா சார், எங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே என்று கைகளை சிறிது பண்ணி காட்டியவள், இந்த மாதிரி ஒரு பெரிய காலேஜில் படிக்கணுங்கிறது எங்களோட வாழ்க்கையின் லட்சியமாக இருந்தது. இன்னைக்கு அந்த ஆசை நிறைவேறிடுச்சு. எல்லாம் எங்கள் அப்பன் முருகன் கருணை என்றவளின் பேச்சை கேட்டவரோ, அது சரிதாம்மா, அதுக்கு உங்கள் அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதை விட்டுட்டு இந்த பசங்க காலில் எல்லாம் ஏன் விழுந்தீங்க என்று அவர்களின் பேச்சை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நம்பாத கேள்வி கேட்க, ஐயோ சார், நான் எங்கள் அப்பன்னு சொன்னது எங்கள் அப்பா இல்லை, நம்ம அப்பா என்று சொல்லி சற்று இடைவெளி விட, ஆனால் அந்த சின்ன இடைவெளியில் அங்கு கூடியிருந்த அனைவரும் தன்னை ஒரு மாதிரி பார்ப்பதைக் கண்டு அதிர்ந்த அந்த பெரியவர், என்னம்மா சொல்ற, சொல்றத கொஞ்சம் தெளிவா புரியிற மாதிரி சொல்லுமா என்ற அவரின் அவசர கேள்வியில் அவரை பார்த்த சண்முவுக்கு அவரின் முகத் தோற்றத்தில் சிரிப்பு பொங்கினாலும் அதை இருக்கும் இடம் கருதி அடக்கி கொண்டவள் முகத்தில் தெய்வீக கலையை தவளவிட்டபடி, அவர்தான் சார் நம்ம எல்லாருக்கும் அப்பாவான அந்த ஆறுபடையான் முருகன், அவரை பத்தி தான் சார் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என மேலே கையை காட்டி கன்னத்தில் போட்டவளை தொடர்ந்து அனைவரும் ஒருமுறை மேலே பார்த்து அவளை பார்க்க, இது வேறையா என்று நொந்தபடி சற்று ஆசுவாசம் அடைந்த பெரியவரோ சண்முவின் பேச்சை மறுபடியும் கவனிக்க ஆரம்பிக்க, உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் மேலே இவ்வளோ அக்கறை இருக்கிறவங்க இருக்கிற இந்த மாதிரி காலேஜில் எங்களுக்கு படிக்க வாய்ப்பு கிடைச்சதையே எங்களுடைய வாழ்நாள் பாக்கியமாக நாங்கள் நினைக்கிறோம் சார் என்று அவரை இருக்கரம் கூப்பி இருவரும் வணங்க, அதுவரை அவர்களின் முந்தைய பேச்சில் இருந்த சிறு மன சுணக்கம் கூட அவர்களின் தற்போதைய உருகல் பேச்சில் இருந்த இடம் தெரியாமல் மறைய அவர்களின் மீது புதுவித நேசம் பொங்கியது. அவர்களை கண்களில் கனிவுடன் பார்த்தவர் அங்கிருந்த மற்றவர்களை பார்த்து பெண்களின் பணிவை கண்களால் காட்டி, பாருங்க இவங்களை பார்த்தாவது கத்துக்கோங்க என்ற செய்தி தாங்கிய பார்வையை அனைவரிடமும் அதை கண்ட சீனியர் மாணவர்களில் ஒருவன் பக்கத்தில் இருந்தவனின் காதில், டேய் என்னடா நடக்குதீங்க, நாம அவங்களுக்கு படம் காமிக்க கூப்பிட்டு அனுப்புச்சா இவங்க என்னடான்னா நம்ம முன்னாடியே கலர் கலரா படம் ஓட்டிக்கிட்டு இருக்குதுங்க, இது பத்தாதுன்னு இந்த ஆளுக்கிட்ட வேற பாசமலர் படத்தை ஓட்டோ ஓட்டுன்னு ஓட்டுதுங்க, போற போக்க பார்த்தா அந்த பொண்ணுங்களே நம்மளை விட்டாலும் இந்த ஆளு நம்மளை சும்மா விடமாட்டான் போலையே என்றவனின் பேச்சை கேட்டவனோ அவனின் இடுப்பில் கைமுட்டியால் பிறர் அறியா வண்ணம் குத்தி அவனின் வாயை அடைத்தான். கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு நடக்கிறத வேடிக்கை மட்டும் பாரு, இப்போ மட்டும் அந்த ஆளு காதுல நீ பேசினது விழுந்தது அப்புறம் ஓ நிலைமை என்ன ஆகும்னு நான் சொல்லி உனக்கு தெரிய வேணாம்னு நினைக்கிறேன் என்றவுடன் தலையாட்டி அதை ஆமோதித்தவன் மறுபேச்சின்றி பெண்களின் புறம் பார்வையை பதிக்க, இன்னைக்கு காலையில காலேஜ் சேரணும்னு எங்க ஊர்ல இருந்து நேத்து கிளம்பி வர அவசரத்துல எங்க அப்பன் முருகன் கோயிலுக்கு போய் அவருக்கு நன்றி சொல்ல முடியல என்று வருத்தம் தோய்ந்த குரலில் சொல்ல சண்மு, அதுதான் என்று பேச்சை நிறுத்தியபடி சீனியர் மாணவர்களை பார்த்து, அண்ணா கொஞ்சம் தள்ளுங்க என்றதும் தான் தாமதம். அனைவரும் அடுத்த நிமிடம் அந்த இடத்தை விட்டு பத்தடி தள்ளி நின்றனர். அதை கண்களில் நகைப்புடன் பார்த்த சண்மு, இந்த பக்கம்தான் சார் எங்கள் ஊர் இருக்கு, அதான் இங்கே இருந்தே எங்கள் ஊர் முருகனுக்கு அங்க பிரதட்சணம் செய்து எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க என்றவர்களின் பேச்சை கேட்டு சிலர் இதுங்க என்ன லூசா என்பது போல் பார்க்க, சீனியர் மாணவர்களோ அடி பாவிகளா, இதுக்கா இப்படி கொஞ்ச நேரத்தில் எங்களை பாடாப்படுத்தினீங்க என்று கொலவெறியுடன் பார்த்தார்கள். ஆனால் அந்த பெரியவரோ, ச்சே, எவ்வளவோ கள்ளங்கபடம் இல்லாத பொண்ணுங்களா இருக்காங்க, என்னதான் சொல்லு, கிராமத்து பொண்ணுங்க கிராமத்து பொண்ணுங்க தான், இப்படி சூதுவாது தெரியாம இருந்து எப்படித்தான் இந்த பொண்ணுங்க இந்த சென்னையில படிப்பு முடிக்க போகுதுங்களோ என பெண்களை நினைத்து வருத்தம் கொண்டவர் ஒரு முடிவுடன் கண்களில் பாசத்துடன் அவர்களை நோக்கி, இங்கே பாருங்கம்மா என்றவர் தன்னோட பேர் மற்றும் இந்த காலேஜில் அவர் துணை முதல்வர் என்பதையும் தெரிவித்துவிட்டு, இனிமே படிப்பு சம்பந்தமாவோ இல்லை வேற ஏதாவது பிரச்சனைனாலோ என்கிட்ட நீங்க தயங்காம உங்க உதவியை கேட்கலாமா என்று பாசக்குரலில் கூறியவர் அத்தோடு நில்லாமல், என்ன உங்க அப்பாவா நினைச்சுக்கோங்கம்மா என்று ஒருவித நிகழ்வுடன் அவர்களின் தலை தடவி வாஞ்சையுடன் பேசியவரின் பேச்சை கேட்ட நிகழ்வோ, நீங்க இருக்கும்போது எங்களுக்கு என்னப்பா கவலை, நீங்க எங்களை மகளா ஏத்துக்கிட்டது எங்களோட போன ஜென்ம புண்ணியம், இதை விட எங்களுக்கு வேற என்னப்பா வேணும் என்று வார்த்தைக்கு வார்த்தை அப்பா போட்டவளின் பேச்சில் மனம் குளிர்ந்து போனவர் சுற்றியிருந்த மற்றவர்களை, இங்கே என்ன வேடிக்கை, எல்லாரும் அவங்கவங்க கிளாஸ்க்கு போங்க என்றவுடன் அதுவரை அங்கு நடந்ததை சுற்றி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்களோ அதை பற்றி அசை போட்டபடி அங்கிருந்து நகர்ந்து சென்றனர். அந்த பெரியவரும் பெண்களின் வகுப்புக்கு எங்கிருக்கிறது, தனது அறை எங்கிருக்கிறது என்றவர், நீங்க எப்போ வேணாலும் என்னை பார்க்க வரலாமா என்றதும் சொல்லிவிட்டுதான் அங்கு இருந்து சென்றார். அதுவரை இருந்த சாந்தமான பார்வையில் இருந்த அசட்டலான பார்வைக்கு மாறிய நிகழ்வும் சண்முவும் அங்கிருந்து நகரப்போன சீனியர் மாணவர்களை பார்த்து, ஹலோ பிரதர்ஸ் என்று அழைத்தவுடன் அந்த அழைப்பை கேட்டு முகச்சுளிப்புடன் திரும்பியவர்களைக் கண்டு, எங்களை நீங்க கூப்பிட்டீங்கன்னு சொன்னாங்க, ஆனா இப்படி ஒண்ணுமே பேசாம போனா என்ன அர்த்தம் என்ற சண்முவை பார்த்தவர்களுக்கோ அதுவரை அவர்கள் செய்த செயலில் கோபம் கொண்டாலும் தற்போதைய சூழ்நிலை சரியில்லாத காரணத்தால் விட்டு பிடிப்போம் என்று எண்ணமிட்டு கொண்டிருக்க, ஆனால் அதிலிருந்த ஒரு தன்மான சிங்கமோ அவர்களுக்குன்னு இந்த காலேஜில் இருந்த மரியாதையெல்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் இவர்கள் மண்ணோடு மண்ணாக ஆக்கிவிட்டார்கள் என்ற எண்ணமே அவனுக்கு ஆத்திரத்தை கொடுக்க, இதுங்களுக்கு இருக்க கொழுப்ப பாத்தியாடா என்றபடி கோபத்துடன் முன்னுக்கு வந்து கத்த போனவனின் கைப்பற்றி தடுத்த நண்பனோ, மச்சான் வேண்டாம் என தலையை ஆட்டி மறுத்து கூறியவன், இவங்களை கூப்பிட்டு அனுப்புனதுக்கே மொத்த காலேஜும் நம்மளை வில்லனா பார்க்குற மாதிரி பார்க்க வச்சிடுச்சுங்க, இதில் நீ போய் அவங்க கிட்ட இப்போ நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா கூட மற்றவங்க அதை நம்ப மாட்டாங்க. அவங்க சொல்கிறத கேட்டுட்டு இன்னைக்கே உனக்கு டிசி கொடுத்து காலேஜை விட்டே அனுப்புனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேர் பர்ஃபார்மன்ஸும் இருக்குது. அதனால் இப்போ அவங்கள விட்டுடு, நமக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ பார்த்து கொள்ளலாம் என்றவனின் பேச்சில் உள்ள உண்மை மண்டையில் உரைக்க அதை ஆமோதித்தபடி எகிரியவனும் மற்றவர்களைப் போல அமைதி காக்க கேள்வி கேட்டும் பதில் எதுவும் வராததால் ஷண்முவை அழைத்து கொண்டு அவர்களுக்கு எதிர் சென்று நின்ற நிகழ் இன்முகமாகவே, ஹலோ அண்ணாஸ், நான் நிகழ், இவ என்னோட ஃப்ரெண்டு ஷண்மு என்று தங்கள் டிரான்ஸ்ஃபர் புராணத்தையும் கூடுதல் தகவலாக இன்றுதான் தங்களின் முதல் நாள் காலேஜ் என்று சொல்லி வைக்க அதை கேட்ட ஒருவனோ, முதல் நாளுக்கே இந்த அலப்பறையா, அப்போ இனிமே இந்த காலேஜும் இங்கே இருக்கிறவங்களும் உருப்பிட்ட மாதிரி தான் என நினைத்தவன், ஏமா இவ்வளவு நேரம் இங்கே ஒரு டிராமா பண்ணிக்கிட்டு இருந்தீங்களே, அது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல? அந்த சொட்ட மண்டையனுக்கு நீங்க பொண்ணா ஆனது உங்க போன ஜென்மத்து புண்ணியமா என்றவனின் பேச்சை கேட்ட இன்னொருவனோ, அதெல்லாம் கூட பரவாயில்ல மச்சான் என்று நண்பனிடம் சொன்னவன் பெண்களை இருவரையும் முறைப்புடன் பார்த்து, ஏய் உண்மையை சொல்லுங்க, நீங்க பாடின அரோகரா எங்களுக்குத்தானே என்றவன், ஆனாலும் பார்த்தாலும் பார்த்தேன் உங்களை மாதிரி சாவித்திரியையும் சிம்ரனையும் ஒன்னா சேர்ந்து நடிக்கிற நடிப்பை நான் இதுவரை பார்த்ததே இல்லடா சாமி என்று பொறுமியவனின் பேச்சை கேட்ட ஷண்மு, அதுல உங்களுக்கு என்ன அண்ணா சந்தேகம், கல்லூரி வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் அண்ணா என்று அசால்ட்டாக பதிலளிக்க, ஏய் இங்க பாரு, நீ என்ன எருமைன்னு கூட கூப்பிடு, ஆனா தயவு செஞ்சு இந்த அண்ணான்னு கூப்பிடுறத கொஞ்சம் நிப்பாட்டு, கேட்கவே நாராம்சமா இருக்கு என்று முகம் சுளித்தவனின் பேச்சை கேட்ட பெண்கள் மட்டும் அங்கிருந்த அவனின் நண்பர்களும் லேசாக இதழ் விரிக்க, உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தா நான் இனிமே அப்படி கூப்பிடல எருமை என்றவுடன் அதுவரை இதழ் விரிய சிரித்தவர்கள் இப்போது வாய்விட்டே சிரித்தனர். ஏண்டா இது உனக்கு தேவையா என மற்றவர்கள் அவனை கலாய்க்க பாதிக்கப்பட்டவனும், ஏமா ஒரு பேச்சுக்கு சொன்னா அதை அப்படியே பிடிச்சுக்கிட்டு இப்படிதான் கூப்பிடுவியா என்று கோபத்தில் இருந்து கிண்டல் குரலுக்கு மாறியபடி கேட்க சிறிது நேரத்தில் கிண்டலும் கேலியுமாக அந்த இடமே ஒரு அரட்டை கச்சேரி இடமாக மாறியது. இதுதான் மாணவர்களின் தன்மை. அதுவரை பெண்களின் பேச்சை கேட்டு அவர்களின் மீது கொலை வெறியில் இருந்தவர்களோ இப்போது அவர்களின் தற்போதைய பேச்சை ரசித்து சிரித்து கொண்டிருந்தனர். கல்லூரி வாழ்க்கையை பொறுத்தவரை நிரந்தர நண்பர்கள் இருப்பார்களே தவிர நிச்சயமாக நிரந்தர எதிரி என்று யாரும் நிச்சயமாக இருக்க மாட்டார்கள். சீனியர்ஸ் பெண்கள் இருவரையும் சிறிது கலாய்க்க எண்ணிதான் அழைத்தனர். ஆனால் அதற்கு நேர்மாறாக பெண்கள் அவர்களை கலாய்த்ததில் முதலில் சற்று கோபம் ஏற்பட்டாலும்
அதுவரை இதழ்விரிய சிரித்தவர்கள் இப்போது வாய்விட்டே சிரித்தனர்.
தோழிகள் பேச ஆரம்பித்த சிறிது நேரத்திலேயே நிகழின் குறும்பையும் ஷண்முவின் பேச்சையும் பார்த்தும் கேட்டும் கொண்டிருந்த சிறிது நேரத்திலேயே அவர்களின் உடன்பிறவா சகோதரர்களாக மாறிவிட்டனர். அதை அவர்களின் அன்பான வார்த்தைகளின் மூலம் பெண்களுக்கு நன்றாகவே உணர்த்தினர் என்பதுதான் ஆச்சரியம். இதையெல்லாம் விட தோழிகளின் வகுப்பு வரை அவர்களே அழைத்துச் சென்றது மட்டுமல்லாமல் அவர்களை தங்கள் தங்கைகள் என அறிமுகப்படலம் வாசித்து அங்கு படிக்கும் மற்றவர்களுக்கு மறைமுக மிரட்டலும் அறிவித்து விட்டு வந்தனர் என்பதுதான் கொடுமையிலும் பெரும் கொடுமை. அன்றைய நாள் கோலாகலமாக ஆரம்பித்ததில் நிகழ்வுக்கும் சண்முவுக்கும் சந்தோஷம் பிடிபடவில்லை என்றால் என்னதான் இருவரும் ஒன்றாக இருந்தாலும் சென்னை காலேஜ் எனும்போது அவர்களுக்குள்ளும் சிறு பயம் எட்டி பார்த்தது என்பது உண்மைதான். ஆனால் ஊர் மாறினாலும் மனிதர்களும் அவர்களின் பாசமும் மாறாது என்பதை வந்த முதல் நாளே தெரிந்து கொண்டதால் தான் தோழிகளுக்கு இந்த உற்சாக கொண்டாட்டம். முதல் நாள் கல்லூரி வாழ்க்கை அவர்களுக்கு புது புது நண்பர்களையும் புது உலகத்தையும் அறிமுகப்படுத்த அதை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு அன்றைய நாளை சந்தோஷத்துடன் முடித்துக்கொண்டு வீட்டிற்கு கிளம்பினர். துருவன் சொன்ன வார்த்தைக்காகவும் மக்களின் எதிர்காலத்துக்காகவும் மகளை சென்னையில் படிக்க வைக்க ஷண்முவின் தந்தை ஒத்துக்கொண்டாலும் தன் வீட்டில் தங்கி காலேஜ் படிக்கட்டும் என்ற துருவனின் பேச்சிற்கு பொண்ணு கொடுத்த வீட்டில் இன்னொரு பொண்ணையும் தங்க வைக்கிறது அவ்வளவு நல்லா இருக்காது தம்பி என நாசூக்காகவும் அதே சமயம் திடமாகவும் மறுத்துவிட்டனர். ஷண்முவுக்கு கல்லூரியின் அருகிலேயே தரமான மற்றும் பாதுகாப்பான விடுதியை துருவனின் ஆலோசனைப்படி ஏற்பாடு செய்து மகளுக்கு கார்டியனாக துருவனையும் நியமித்தார். ஷண்மு இன்றுதானே ஹாஸ்டலில் டிராப் செய்வதாக நிகழ் சொன்னதுக்கு ஷண்மு முதலில் மறுத்தாலும் இறுதியில் அவள் வற்புறுத்தலின் பேரில் ஒத்துக்கொண்டவள் அவளுடன் சேர்த்து நிகழ்வின் காரை அடைய அவர்களை எதிர்கொண்ட கார் டிரைவர், நிகழ்மா உங்கள் ஃப்ரெண்டையும் இன்னைக்கு வீட்டுக்கு அழைச்சிட்டு வர சொல்லி துருவன் ஐயா சொன்னாங்க, அதுக்கான பெர்மிஷனை அவர் வார்டன் கிட்ட வாங்கிட்டாராமா, இதையும் சொல்ல சொன்னாரு என்றவரின் பேச்சை கேட்ட நிகழ்வுக்கு தோழியுடன் சேர்ந்து இருக்க போகும் நேரம் கூடுவதில் சந்தோஷம் பொங்கியதால் தோழியின் யோசனை முகத்தை கொஞ்சம் கூட கண்டு கொள்ளாதவள் அவளையும் சமாளித்து அவளின் கேள்விகளுக்கு சில பல கொஞ்சல் பதிலை கொடுத்து அவளின் எண்ணத்தின் திசையை மாற்றி தன்னுடைய எண்ணத்தை அவளுக்கு புரிய வைத்து அவளையும் தன்னுடைய சந்தோஷ கடலில் மூழ்கடித்தவள் அதை முகத்தில் பிரதிபலித்தபடி தோழியை அணைத்தபடி அவளையும் காரில் ஏற்றிக்கொண்டு வளவளத்தபடி அங்கிருந்து கிளம்பினாள். வீட்டிற்கு வந்த ஷண்மு வீட்டில் பெரியவர்கள் யாரும் இல்லாததைக் கண்டு, எங்கடி பாட்டியையும் உங்க அத்தையும் காணோம் என்றவளுக்கு அவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சவங்க வீட்டு விசேஷம்னு காலையிலே சொன்னாங்க, அங்கதான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சீக்கிரம் வந்துடுவாங்க, நீ வா நான் உனக்கு சாப்பிட ஏதாவது தரேன் என்றவுடன் மற்றதெல்லாம் பின்னுக்கு தள்ள, இதுக்கு தான் என் ஃப்ரெண்டு வேணும்னு சொல்றது, எப்படி தான் இப்படி எப்பவும் என் மனசுல இருக்கிறத அப்படியே சொல்றியோ தோழிடி என்று நிகழ்வை தோளுடன் கட்டி கொண்டு சொன்னவளை தள்ளிவிட்டு, அதானே சாப்பாடுன்னா நீ இதுவும் சொல்லுவ இதுக்கு மேலேயும் சொல்லுவ என்றவள், சரிவா ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்து சாப்பிடலாம் என்றவளின் பேச்சை கேட்ட சண்முவுக்கு அவளுடன் அவளின் அறைக்கு சென்றாள். ஹாலில் அமர்ந்து காலையில் நடந்த கூத்தை மறு ஒளிபரப்பு செய்தபடி அதை பற்றி பேசி சிரித்தபடி இருந்தவர்கள் அந்த நேரத்தில் வேக நடையுடன் உள்ளே வந்த துருவனைக் கண்டு பேச்சை நிறுத்திவிட்டு எழுந்து நின்றவர்களை பார்த்த துருவன் மனைவியை கண்டு கொள்ளாமல் சண்முவை பார்த்தவன், எப்படிமா இருக்க, ஏதாவது சாப்பிட்டியா என்றவனுக்கு, நான் நல்லா இருக்கேன் அண்ணா, இப்போதான் காஃபி குடிச்சேன், நீங்க எப்படி இருக்கீங்க அண்ணா என்றவளுக்கு, எனக்கு என்னம்மா, உன் ஃப்ரெண்டை கட்டிக்கிட்டு ஜெகஜோதியா இருக்கேன் என நிகழ்வை பார்த்தபடி அழுத்தமாக கூறியவன், கொஞ்ச நேரம் கழிச்சு சண்முவை கூட்டிட்டு மேலே கெஸ்ட் ரூமுக்கு வா என்றபடி மனைவிக்கு ஆணையை பிறப்பித்துவிட்டு படிகளில் ஏறினான். கணவனின் குரலிலும் பார்வையிலும் இருக்கும் வேறுபாட்டை உணர்ந்த நிகழ்வுக்கு அது ஆபத்திற்கான அறிகுறியாக தோன்றியது. நெஞ்சில் திகில் பரவ கணவனின் பேச்சை நினைத்து சிறிது யோசித்துக் கொண்டிருந்தவளை கண்ட சண்மு காலியான ஸ்நாக்ஸ் தட்டையும் நிகழ்வையும் முகத்தையும் மாறி மாறி பார்த்துவிட்டு தோளை குலுக்கி கொண்டு, நாமளே போய் எடுத்துக்கலாம், இவ அவ புருஷன் போன திசையையே பார்த்துக்கிட்டு இருக்கட்டும் என்றபடி சமையலறையை நோக்கிச் செல்ல கணவன் சென்ற திசையை பார்த்தபடி சிந்தனையில் மூழ்கியிருந்த நிகழ்வோ, ஒருவேளை முதல் நாள் காலேஜ் எப்படி இருந்ததுன்னு சண்முகிட்ட விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்டு இருப்பாங்களோ என்று முதலில் சிறிது சந்தேகத்துடன் எண்ணியவள் பின் உறுதியாக அதுவாத்தான் இருக்கும் என தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டு இருக்கும்போதே உள்ள வந்த பிராஜை பார்த்த நிகழ் அதுவரை இருந்த கலக்கம் அகல முகம் மலர, வாங்கண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க என்றவளில் பேச்சு குரலில் தன் தட்டில் ஸ்நாக்ஸை நிரப்பியபடி ஹாலுக்கு வந்து கொண்டிருந்த சண்முவின் காதில் மிக தெளிவாக விழ அதை கேட்டவளுக்கு புதிய ஆடவன் முன் இப்படி தின்றபடி செல்ல சிறிது தயக்கம் ஏற்பட்டதால் அப்படியே ஹாலுக்கு மறைவாக இருந்த டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தாள். பின்ன எங்களுக்கெல்லாம் இதுதான் முக்கியம் என்று நினைத்தபடி சிறிது நேரத்தில் பேச்சு குரல் நின்றவுடன் வந்தவங்க போயிட்டாங்க போல என்று நினைத்தவளுக்கு துருவன் தன்னை வர சொன்னது ஞாபகம் வர அவசரமாக எழுந்து நிகழ்வை நோக்கி நடந்தாலும் ஸ்நாக்ஸ் தட்டை மறக்காமல் கையில் எடுத்துக்கொண்டு அதை குறித்தபடி ஹாலை நோக்கி வந்தவள் நிகழ்வை பார்த்தபடி, அது யாரடி, எனக்கு தெரியாத உங்க நொன்னை என்ற கேள்வியில் நிகழ் தன்னை அதிர்ந்து நோக்குவதை பார்த்து, இப்போ எதுக்கு இவ இப்படி முழிக்கிறா என்று நினைத்தவள், ஏய் இப்போ எதுக்குடி இப்படி முழிக்கிற, அந்த நொன்னை யாருன்னு தானே கேட்டேன், என்னமோ எனக்கு கல்யாணம் பண்ணி வையின்னு கேட்ட மாதிரி இப்படி பார்க்கற என்றவளின் பேச்சை கேட்டு தலையில் அடித்து கொள்ளாத குறையாக அவளுக்கு பின் தயக்கமாக பார்த்த நிகழ்வின் பார்வை சென்ற திசையை கண்டு, ஏண்டி இங்கே ஒருத்தி கேள்வி கேட்டுட்டே இருக்கேன், அது என்ன பொறுப்பே இல்லாம பின்னாடி பார்த்துக்கிட்டு இருக்க ராஸ்கல் என்றபடி வாயில் ஸ்நாக்ஸை அடைத்தபடி திரும்பி பார்த்தவள் அங்கு காதில் இருந்த போனில் நான் அப்புறம் பேசுறேன் குமார் என்றபடி அதுவரை பேசிக்கொண்டிருந்த போனை அணைத்துவிட்டு தன்னை முறைத்தபடி நின்றிருந்த பிராஜை கண்டவளோ, அட பாவி, நீ தள்ளி போன் பேச போனதுனால தான் உன் பேச்சு சவுண்டு கேட்கலையா என்றபடி மனதில் நொந்தபடி இருந்தவள் அவனின் கோப பார்வையைக் கண்டு சர்வமும் ஒடுங்க பேந்த பேந்த முழித்தவளுக்கு வாயிலிருந்து வார்த்தைகள் வர மறுக்க, எப்படி வரும், அதுதான் வாய் நிறைய அடைத்து வைத்திருக்கிறாளே. தோழியின் நிலை உணர்ந்து அவளை காப்பாற்ற அவள் அருகில் வந்து நின்ற நிகழ், அவ ஏதோ சும்மா தமாசுக்கு அப்படி கேட்டான்னா நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்க என்றவளின் பேச்சை கேட்ட சண்முவோ மனதில் கிராதகி, நான் பேசும்போது நல்ல ஊம சாமியார் மாதிரி வாயை இருக்க மூடி நின்னா, இவன்கிட்ட நான் நல்லா வசமா மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் இப்போ வந்து என்னை காப்பாத்துறாளாம் இவ என்று மனதில் நிகழை நினைத்து புகைந்தவள் தற்போது தன்னால் அவளை ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் இருப்பதை கவனத்தில் கொண்டு, நாம இவளை நம்பி இருந்தோம் சும்மா இருக்கிறவனை என்னை காப்பாத்துறன்ற பேர்ல இன்னும் மாட்டிவிட்டு அவங்க கிட்ட அடி வாங்க வச்சிடுவா, அதனால நீயே ஏதாவது பண்ணி பேசி சமாளிடி சண்மு என சொல்லி கொண்டவள் வாயில் உள்ள அனைத்தையும் கஷ்டப்பட்டு உள்ளே தள்ளிவிட்டு, அது வந்துங்க நான் அண்ணன்னு தான் சொன்னேன், சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததுனால டங்கு ஸ்லிப்பாகி அப்படி வெளியே கேட்டுடுச்சுன்னு நினைக்கிறேன் என்று அசடு வழிந்தவளை ஒரு நிமிடம் உற்று பார்த்தவன் நம்பிட்டேன் என்று நக்கலாக சொல்லிவிட்டு ம் என்று மண்டையை தட்டி சிறிது யோசித்த மாதிரி பாவனை செய்தவன், அப்புறம் என்ன சொன்ன, சாப்பிட்டியா? நல்லா மாவு மில்லுல மாவு அரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டு இருந்துட்டு இந்த அம்மா சாப்பிட்டு இருந்தேன்னு சொல்லுவாங்களாம், அது நாங்கள் நம்பணுமா? இன்னொரு தடவை என் முன்னாடி இப்படி அரைச்சிக்கிட்டு வந்து நின்ன அப்புறம் அரைக்க வாயே இருக்காது என்றவனின் பேச்சில் சண்முவின் கை வாயை தானாக மூடிக்கொண்டு அதை காப்பாற்றும் தோரணையில் அதிர்ந்து நிற்க, அதை பார்த்து மனதில் நகைத்தவன், அது அந்த பயம் இருக்கணும் என்று ஒற்றை விரல் நீட்டி எச்சரித்துவிட்டு, நான் போய் துருவன் கிட்ட பேசிட்டு வரேமா என்றபடி நகர்ந்து மாடிப்படிகளில் ஏறினான். விராஜ் சென்று கொண்டிருந்த திசையையும் அவனையும் அதிர்ச்சியுடன் வெளியெடுக்காமல் பார்த்து கொண்டிருந்த சண்முவை உலுக்கிய நிகழ், ஏய் என்னாச்சு சண்மு என்றவளின் அக்கறையான கேள்வியில் கொதித்து எழுந்தவள், ஏன் இவ்வளவு நேரம் உங்க நொன்னை என்னை மிரட்டிக்கிட்டு இருந்ததை நல்லா கண் குளிர காது குளிர கேட்டுட்டு இருந்துட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இப்போ வந்து துக்கமா விசாரிக்கிற உன்ன என்று கத்தியபடி துரத்தியவளுக்கு நிகழ்வோ வளைந்து நெளிந்து ஓடியபடி போக, உன்னை கொல்லாம விடமாட்டேண்டி, சும்மா இருந்தவளை வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டு வந்து அதையும் இதையும் திங்க கொடுக்கிற மாதிரி கொடுத்துட்டு வர்றவன் போறவன் கிட்ட எல்லாம் என்னை திட்டு வாங்க வைக்கிறியா என்றபடி கண்முன் தெரியாமல் நிகழ்வை துரத்தி கொண்டு திட்டியபடி ஓடிக்கொண்டிருந்தவள் ஒரு இடத்தில் சடன் பிரேக் போட்டபடி திடுக்கிட்டு நின்றவள், சத்தியமா நான் இல்லைங்க அவதான் என்றபடி முகத்தை அழும் நிலையில் வைத்துக்கொண்டு எதிரில் நின்றவனை கெஞ்சலுடன் பார்க்க, விராஜுக்கு பின் இருந்து முன் வந்த நிகழ்வோ சண்முவின் நிலையை பார்த்து விழுந்து விழுந்து சிரிக்க, அந்த சிரிப்பு விராஜையும் தொற்றிக்கொண்டது. என்ன திட்டுவான்னு பார்த்தா சிரிக்கிறான் என்று குழப்பம் மேலிட அவனை பார்த்திருந்தவள், எதற்கும் நாம கொஞ்சம் சிரிச்சு வைப்போம் என லேசாக சிரிக்க முற்படுவதைக் கண்டு சண்மு முறைத்துவிட்டு நிகழ்வை சாதாரணமாக பார்த்த விராஜ், நிகழ்மா எனக்கு ஒரு காஃபி வேணும், கொஞ்சம் யார்கிட்டையாவது கொடுத்து மேலே அனுப்புறியா என்றவுடன், சரிங்கண்ணா நீங்க போங்க, அவங்க எங்களையும் பேச வர சொல்லியிருந்தாங்க, நானே உங்களுக்கு எடுத்துட்டு வந்து தரேன் என்றபடி அவள் சமையலறை செல்வதைக் கண்டு அங்கே மேலும் நிற்க, சண்முவுக்கு என்ன பைத்தியமா பிடித்திருக்கு, ஏய் இருடி நானும் வரேன் என்றபடி அடித்து பிடித்து ஓடும் ஷண்மு ஒரு நிமிடம் நின்று பார்த்த பிராஜ் இதழ் அவளை நினைத்து விரிந்தது. டேய் நான் சொல்றத கொஞ்சம் கேளுடா, காலேஜ்னா அப்படி இப்படித்தான் இருக்கும், அதுக்காக என்று பேசிக்கொண்டு இருந்த ஆண்கள் இருவரும் கதவு திறக்கும் ஓசையில் பேச்சை நிறுத்தி உள் நுழைந்தவர்களை நோக்க காஃபி கலந்து எடுத்துக்கொண்டு ஷண்முவுடன் கெஸ்ட் ரூம் வந்த மனைவியை கண்டு கொள்ளாமல் ஷண்மு பார்த்த துருவன், இன்னைக்கு முதல் நாள் காலேஜ் எப்படிமா போச்சு என்றவுடன் நிகழ் மனதில் நிம்மதி பரவ, அப்பா நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன் என நிம்மதி கொண்டாள். ம் ரொம்ப நல்லா இருந்தது அண்ணா, நாங்கள் கூட கொஞ்சம் பயந்துட்டு தான் போனோம், ஆனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் எங்ககிட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்கிட்டாங்க என்று முகமலர சொன்னவளின் பேச்சை கேட்ட பிராஜுக்கோ, நிஜமாவா, அவங்க எல்லாம் சரி, நீங்க என்று ஆச்சரியம் மேலிட கேட்டவனின் கேள்விக்கு என்ன பதில் சொல்வது என புரியாமல் இருந்தவளை ஆபத் பாந்தவனாக துருவனோ அடுத்து பேசி ஷண்முவை காப்பாற்றினான். இங்கே பாருமா ஷண்மு, உங்க அப்பா நான் சொன்ன வார்த்தைக்காகத்தான் உன்னை இவ்வளவு தூரம் படிக்க அனுப்பி வச்சிருக்காரு. அதனால நீ ஒழுங்கா படிப்புல கவனம் செலுத்தி நல்லா படிச்சு நல்லா மார்க் வாங்கினா தான் உங்க அப்பாவுக்கு பெருமை. ஸோ உன்னோட கவனம் முழுவதும் படிப்புல தான் இருக்கணும். என்ன நான் சொல்றது புரியுதா என்றவனின் பேச்சை கேட்டவள், என்னது படிக்கணுமா என மனதில் அதிர்ந்தாலும் சொல்வது துருவன் வருமா என்பதால், சரிங்க அண்ணா நீங்க சொன்னபடியே நடந்துக்கிறேன் என்று சொன்னாலே தவிர தப்பி தவறி ஒரு பேச்சுக்கு கூட படிக்கிறேன்னு சொல்லாதவளின் பேச்சை துருவன் கவனித்தானோ இல்லையோ, காஃபியை அருந்தும் சாக்கில் ஷண்மு நோட்டம் விட்டு கொண்டிருந்த பிராஜ் மிக நன்றாகவே கவனித்தான். ஷண்முவுடன் பேச வேண்டியதை பேசி முடித்த துருவன் பிராஜ் கண் ஜாடை காட்ட அதை புரிந்து கொண்ட அவனும், மச்சான் நீ தங்கச்சி கிட்ட பேசிக்கிட்டேரு, எனக்கு கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கு, நான் கீழே போய் ஏதாவது சாப்பிட்றேன், நீ பேசி முடிச்சிட்டு வா, நான் கீழே வெயிட் பண்றேன் என்றவனின் பேச்சை கேட்ட ஷண்மு, அட பாவி, இப்போதான் காஃபி குடிச்சான் அதுக்குள்ள பசிக்குதா, சரியான சாப்பாட்டு ராமனா இருப்பான் போலயே, இந்த லட்சணத்துல நான் இவன் கண்ணுல கட்ட முளைக்க என்று எண்ணிக்கொண்டு இருந்தவளின் எண்ணம் புரிந்த பிராஜ் அங்கிருந்து நகர முற்பட, ஒருவனிடம் இவ்வளவு நேர்முக பாவனையிலும் அவனின் இறுகிய குரலின் தன்மையிலும் ஏதோ தப்பாக தோன்றி மூளையில் அபாயமணி அடிக்க, அதனால் தனியாக கணவனிடம் மாட்ட பயந்த நிகழ்வோ, இருங்கண்ணா நான் வந்து உங்களுக்கு பரிமாறுறேன் என்று அவனுடன் சேர்ந்து தப்பிக்க பார்த்தவளின் எண்ணமறியா பிராஜ், நீ எதுக்குமா வீணா சிரமப்பட்டுட்டு இருக்க, துருவன் உன்கிட்ட பேசணும்னு சொன்னான்னு நீ தானே சொன்ன, அதனால நீ அவன்கிட்ட பேசிட்டு பொறுமையா வாமா என்று நிகழ்வை தடுத்து நிறுத்தியவன் ஷண்முவின் மீது பார்வையை வீசியபடி, அதுதான் உன் ஃப்ரெண்டு இருக்கால்ல அவ பரிமாறுவா என்றபடி ஷண்முவின் அருகில் வேகமாக சென்றவன் அவள் மறுக்கும் முன் அவள் கையை பற்றி வெளியே இழுத்து சென்றான். துருவனிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்ற எண்ணத்தில் சுழன்றதால் பிராஜின் அதிரடியை கண்டு கொள்ளாமல் நிகழ் இருந்தாள் என்றால் பிராஜின் செயல் வீரியத்தை கண்ட துருவனுக்கு மூளையில் மணி அடித்தாலும் நண்பனை தற்போது தடுத்து நிறுத்தி விளக்கம் கேட்பதை விட மனைவியுடன் உரையாட இல்ல மல்லு கட்ட வேண்டிய கட்டாயத்தின் அவசியம் உணர்ந்ததால் விராஜிடம் இதை பற்றி அப்புறம் பேசிக்கொள்ளலாம் என்று திட்டமிட்டபடி மனைவியை நோக்கி அக்னி பார்வை வீசினான் துருவன். ஆனால் அதற்கு நேர்மாறாக ஷண்முவை பார்த்து கொண்டிருந்தான் விராஜ். முதலில் தன் கை பற்றியதில் பேச முடியாமல் இருந்த ஷண்மு விராஜின் இழுப்பில் ரூமை விட்டு வெளிவரும்போதே அதிலிருந்து ஒரு வழியாக மீண்டவள், என்ன பண்றீங்க நீங்க, என் கையை விடுங்க என்று அவன் கையை விலக்க முற்பட்டபடி, எந்த தைரியத்துல முன்ன பின்ன தெரியாத பொண்ணு கையை இப்படி பிடிச்சு இழுத்துட்டு போறீங்க என்ற பேச்சில் அப்படியே நின்றவன் ஷண்முவை நோக்கியபடி நேராக நின்று தான் பற்றிய சண்மு கையை ஒருமுறை பார்த்துவிட்டு அவளின் மீது ஒரு அழுத்தமான பார்வையை வீசியபடி, ம் எல்லாம் உன்னோட புருஷன் ஆக போற தைரியத்துல தான் என்ற விராஜின் உள்ளார்ந்த பேச்சிலும் அவன் கண்களில் இருந்த தீர்க்கத்தையும் கண்டு அவன் சொன்ன வார்த்தையின் அர்த்தத்தை உள்வாங்கிய ஷண்முவோ இடியுடன் கூடிய மின்னல் தலையில் விழுந்த அளவுக்கு வெளியே விரிய விராஜ் பார்வையால் பார்த்தது பார்த்தபடி உறைந்து போய் சிலையாக நின்றாள். சிலைக்கு உயிர் பெற்றால் விராஜின் நிலை என்ன ஆகுமோ? சிங்கத்தின் வேட்கையுடன் இருக்கும் துருவனிடம் மாட்டிய நிகழின் நிலை என்ன ஆகுமோ? பொறுத்திருந்து பார்ப்போம்.
இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.